ஈரோடு மாவட்ட தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தேங்காய் விற்பனைக்கு வந்துச்சு, தேங்காய் என்ன விலைக்கு விற்பனையாச்சு, கருப்பு காய் என்ன விலை, பச்சைக்காய் என்ன விலை, தண்ணி ஆடாத தேங்காய் வந்து என்ன விலைன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோங்க. இதில் கசங்கள் போட்ட நல்ல கருப்பு காய் வந்துங்க மொட்டையாக உரிச்ச தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா பதிமூணு காசு வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபா பதினோரு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபா பதினோரு காசு வரைக்கும். தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் மட்டை உரிச்சதுங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக நூறுரூவா இருபத்தொரு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.